அருப்புக்கோட்டை தலைவன் தலைவி யாரெல்லாம் வந்திய கூப்பிடுங்க, வந்து உட்காருங்க. இருங்க சார், உத்தரவு கேட்ட பிறகு கூப்பிடக்கூடாது.
அருப்புக்கோட்டை பக்தர்லாம் வாங்க.
கணவன் மனைவி என்ன தொழில் பார்க்க? கால் வந்துட்டு வரலாம். வரலாம், உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போகிற வழியில் வலப்புறத்தில் மெயின் ரோட்டை ஒட்டி ஐயனார் இருக்கார. உன்னுடைய ஊர் எல்லைக்குள்ளே என் தங்கை காளியினுடைய ஆலயத்தை பார்த்தேன். இப்போ 3 ஆண்டு காலங்களாக தொழில் சொந்தமான மன வருத்தமும் வேதனையும் இருக்குது. ஒரு பிள்ளையை பற்றி வாழ்க்கையை சீராக அமைக்க முடியவில்லை என்ற ஒரு குழப்பமும் பிரத்தியாரால் இடைஞ்சலும் பட்டு இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. கால் வந்துட்டு வா, உடனே வரணும். வேற என்னப்பா செய்யணும்?
பெரிய
ஆ,
பெரியவனுக்கு 12 வருஷம் வச்சுருந்தா குழந்தை கொடுக்குது சார்.
ஆம்பளை பையன் பிறப்பான், காளிதாசன் பிறவிக்கா வைக்கா.
சரிங்க சார். வீட்டில் 5 நகை எடுத்துக்கிட்டேன்.
அடுத்து அதே அருப்புக்கோட்டை கணவன் மனைவி கடன்பட்டு வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். உங்கள் மனைவி எங்கே சார்? உங்கள் துணைவியார் எங்கே? புரியல அண்ணே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க, என்னென்னு ரகசியத்தை கண்டுபிடிப்போம். நெஞ்சுக்கு வலி. உங்கள் குடும்பத்தில் முன்னோர்களில் யாருக்குப்பா சாமி அருள் வந்துச்சு? அதுக்கு பிறகு இப்போ யாருக்கும் வருதா? வந்துக்கிட்டு இருக்கா? ஒழுங்காக கடைபிடிச்சி வரீங்களா? சரி, கால் வந்துட்டு வரலாம். வருத்தப்படலாம், வருத்தப்படக்கூடாது.
உன் கட்டுமனைக்கு போனேன், பூ பூ என்ன அசிங்கம், வீட்டுக்குள்ள தெய்வம் நடமாட முடியலை. ஒரு வருட காலமாக இருட்டாக இருக்குது வீடு, ஒரு பிரகாசமே கிடையாது. சாமி நம்ம கூட இருக்கா இல்லையாங்கிற சந்தேகமே உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நிறைய பணங்களும் நஷ்டப்பட்டு தொழிலுக்கு போகக்கூடிய மனவேதனை ஏற்பட்டு பொல்லாத பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்கிய. கால் வந்துட்டுவாங்க. ஓ இந்தா ஒரு இடம் சம்பந்தமான மனவேதனையை தீர்த்து தாரேன், குழப்பத்தையும் நீக்கி தாரேன். இந்த அப்படி கடன் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கும், போயிட்டு வா. அதே அருப்புக்கோட்டை எல்லை தொழில் நஷ்டமும் கடனும் அடைந்து வந்த மகன் கால் வந்துட்டு வாப்பா. வரலாம். கண்ணை முடிக்கா. 6 மாதங்கள் நீ பொறுமையாக இருக்கணும், எந்த விளக்கமும் கேட்காண்டாம். கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு வழியில் பணமும் கிடைக்கும், தொழில் புதுமையாக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன், நல்லா இருப்பா. 6 மாதம் பொறுமையாக இரு. பெங்களூர் பெங்களூர் பெங்களூர். ஆத்திரப்பட்டால் சொல்ல மாட்டேன், சாமியாக கூப்பிடுறதுக்காக காத்திருக்கேன். நீங்களும் பொறுமையாக இருங்க, நமக்கு ஜெயிக்கலாம். பெங்களூர் எல்லை, பெங்களூர் எல்லைன்னா எங்கே? வாங்க. யாரெல்லாம் வந்திருக்கிய? கால் வந்துட்டு வரலாம். பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆட்டுதட. 1.5 ஆண்டு காலம் தொழிலாள மன வருத்தமும் சட்டத்தால் எதுவும் விசாரணை வருமோ என்னும் ஒரு பயமும் உள்மனதுக்குள்ளே தோன்றி நிறைய கடன்களும் துயரமும் இப்போ இருக்குது. வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
எங்கள் பெரிய பையன் காணாமல் போய் 3 மாதம் ஆகுது சாமி.
இப்போ அவனை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி இருந்தால் போதுமா?
ஆமாம் சாமி.
நீ அங்கே போ, நீ அங்கே போ, கண்ணை மூடு. எங்கே முதல்ல அவன் போன இடம் மைசூர், இப்போ இருக்கிற இடம் பெங்களூரை விட்டு ஆந்திரா பார்டரில் இருக்கான். வர வச்சா போதுமா?
வர வச்சா போதும் சாமி.
கால் வந்துட்டு வா. வாங்க பக்கத்தில் கருப்பசாமிக்கு வாப்பா. பையன் வந்தோடனே முதல்ல இங்கே தான் கூப்பிட்டு வர. அவன் கூட வேறு எந்த பொம்பளையும் போகலை, அவன் மட்டும்தான் போயிருக்கான். ஆனால் ஒரு பொம்பளையால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். காப்பாற்றி தரேன்.
தண்ணியில் போனான்னு சார், தண்ணியில் போனான்னு சொல்கிறாங்க. அதனால
அது இல்லை, வந்துடுவான்.
தண்ணியில் முழுகி போயாச்சு.
அப்படி இல்லை. ஆனால் நிறைய அணையும் தண்ணீரும் இருக்கிற இடத்த தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த நிலை என்னங்கிறது நான் 3 மாதத்துக்கு உனக்கு தகவலை கரெக்டாக கொடுப்பேன். வெற்றி ஆகும். போயிட்டாங்க.
ஒரு மாதம் கழிச்சு வர சார், அவனோட கூப்பிட்டு
ஆமாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதோ பெங்களூர் எல்லை. நான் பார்க்குற தொழிலில் தடையும் இடைஞ்சல் இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? நல்லா இருமா, நல்லா இருமா. என்னென்ன தொழில் பார்க்குறீங்க?
இந்த தொழில் இல்லை சாமி, தொழில் இல்லை. அம்மாளுக்கு கால் வலி.
நீங்கள் இருங்க. தொழிலும் இடைஞ்சலும், தொழிலுக்கு இடைஞ்சல் இருக்குன்னு கேட்டு வந்தது, தொழிலுக்கு தடைகள் இருக்குன்னு கேட்டு வந்ததுப்பா. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வா. இன்னும் ஒரு உத்தரவு தான் இருக்குது. என்னம்மா என்னம்மா என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
உன் புள்ள ப்ராப்ளமாக புள்ள மாதிரியா இருக்கு.
ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை
கண்ண மூடி உட்கார், நான் அவனை பார்த்து வரேன். ஒன்று நாட்ட ஒன்று சொல்லுதான், தேவையில்லாத சிந்தனை சிந்திக்கான், முரண்பாடாக பேசுதான், முன்னுக்கு பின்னு இடைஞ்சலாக இருக்கான், மனநிலை பாதிக்கப்பட்டது போல் நடந்துக்கிட்டு தான். கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு அவனை கூட்டு வா, சரியாக்கி தரேன். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். பாப்பா பௌர்ணமி கூட்டு வா, சரியாக்கி தரேன்.
அவன் வர மாதிரி பண்ணு.
வர வைக்கிறதுக்கு தான் கறி கொடுத்துருக்கேன், வந்துடுவான். அதே பெங்களூர் எல்லை குடும்ப வாழ்க்கையில் அமைதியற்ற நிலையை பெற்றவன். வாடா தம்பி, எங்கடா இருக்கா மனைவி? கால் வந்துட்டு வா. வந்துடும் வந்துடும். ஆ சரி சரி. ஆட்டோ வர வச்சா போதுமா வேண்டாமா?
இல்லை, வேண்டாம்னு சொல்லியாச்சு, வேண்டாம்னு கேட்கலாம்.
கால் வந்துட்டு வா.
காரணங்களை சொல்ல வேண்டாம். சித்திரை மாதத்துக்கு பிறகு புதிய வாழ்க்கையை அமைச்சு தரேன். வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன். வேறு என்ன வேணும்? காப்பாற்றி தரேன். போ. கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை தெய்வமே தஞ்சம் என்று இருக்கும் மகன். நீ இல்லை. உடல்நிலைகள் பாதிக்கு. என்ன சாமி கும்பிடுறீங்களா? ஏதோ அம்மன் சாமி கும்பிடுவீங்களா? கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா காசி மோட்சஸ்தலம், ராமேஸ்வரம் புண்ணிய ஸ்தலம், திருவண்ணாமலை முக்தி ஸ்தலம். இப்போ முக்தி ஸ்தலத்துலேருந்து அண்ணாமலையார் வந்திருக்கிறாரு. திருவண்ணாமலைக்கு நீ போனியா?
போயிருக்கேன் சாமி, போயிருக்கிறேன் சாமி.
சரி, இப்போ என்ன வேணும்?
என் சம்சாரத்துக்கு கால் வலி, சரியான வலி, சரியாகல. ஒரு சைட் யாரோ கேட்டுக்கிறாங்க, நல்லவா கெட்டவன்னு தெரியல.
இடத்த விற்று தாரேன், நோயை பற்றி கேட்காத. இந்தா சரியாக்கி தரேன், வெற்றி உண்டு. ஒரு மாதம் கழித்து வரும் பொழுது மனைவி ஆரோக்கியமாக்குவோம், நல்லா இருக்கலாம். கர்மசாமிக்கு தேவிப்பட்டினம், தேவிப்பட்டினம், தேவிப்பட்டினம் உண்டு. வாப்பா தேவிப்பட்டினம். ஏன் அவரை விட மாட்டேங்கிய? கால் வந்துட்டு வரலாம். தேவிப்பட்டினமா? பொய்யா தெரியுது. ஆ, அதானே பார்த்தேன், அதானே. உன் இடத்த முதல்ல விற்று தாரேன்டா. நான் கொடுக்குற கனியை அங்கே கொண்டு போடு, அது விலையாயிரும். அட்வான்ஸை வாங்கிட்டு வா. உன் வழக்கில் உன்னை ஜெயிக்க வச்சு நீதியை உன் பக்கம் தாரேன். இந்த கனியை அந்த இடத்துல போடு, இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடு, ஜெயிக்கிறேன். அட்வான்ஸோட வா, போயிட்டு வா. கர்மசாமிக்கு விழுப்புரம், விழுப்புரம்
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம் பக்தர்கள்.
கால் வந்துட்டு வா. என்னடா வேணும்?
எனக்கு காசு ஏமாத்திட்டாங்க சார்.
கண்ணமுடு, கண்ணமுடு, கண்ணமுடு. மனதுக்குள்ளே நினச்சிக்க என்ன?
ரெக்கார்ட்ஸ்லாம் வேஸ்ட்டாக போச்சே, ஆதாரமே இல்லையே.
ஆமாம் சாமி, என்ன பண்ண தெரியல சாமி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாங்கி தரேன் உன் பணத்தை, கூட இருந்து காப்பாற்றுறேன். அடுத்த வாரம் போய் கேளே போ, ஜெயிச்சு வா, ஓடு. விழுப்புரம் சகோதரி சகோதரி
வலிக்குது.
நின்றுக்காங்க, அமைதியாக நின்னாலே போதுமே. நின்றுக்காங்க. நிற்க முடியுமா? யாரையும் பிடிக்க சொல்லணுமா?
இல்லை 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 இல்லை, நிப்பாங்க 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 நிப்பாங்க.
பிடிரா, நீ காலில் வந்துட்டு வா. ஒரு நேரத்தில் ஒன்று பிழைக்க மாட்டான்னு சொல்லி வந்தா, எந்திரிச்சு என் கோயிலுக்கு நீ நடந்து வர வைப்போம்னு சொன்னேன், வர வச்சிட்டோம்ல. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா, நீ நின்றுக்கா. ஆம்பளைகளால் உன் சகோதரிகளுக்கும் உனக்கும் எந்த ஆதரவுகளும் இல்லை. நீங்களே வாழ்ந்து நீங்களே உழைச்சி நீங்களே கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். அடுத்த முறை வரும்பொழுது இதை விட ஆரோக்கியமாக்கி தரேன். ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரும், அதில் உன் குடும்பத்தை வாழ வச்சு வெற்றியாக்கி தரேன்.
பிச்சை கொடுங்க.
கொடுத்தாச்சு. நல்லா இரு மகளே, சென்று வென்று வெற்றியுடன் வா, போயிட்டு வா, சென்று வாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு சத்தியமங்கலம் சத்தியமங்கலம்
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம். கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு ஆளை காணறியே. ஏம்மா, ஒரு உத்தரவில் இருக்கும்போது விபூதி வாங்கக்கூடாதுமா. உன் மகனுக்கு நல்ல தொழிலை உருவாக்கி தரேன். அவன் மனதால தான் நோயே தவிர உடலால் நோய் இல்லை. அதனால் சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ வைக்கிறேன். நீங்கள் ரெண்டும் கடின முயற்சி பண்ணுறீங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணுறான். அவன் உள்ளத்தை தெளிவாக்கி உங்களை வெற்றியாக்கி தரேன். உன்னுடைய கட்டிடத்தில் ரெண்டு பேரும் வந்து வாடகைக்கு கேட்பான். அதில் ஒரு பெரிய டெபாசிட்டை வாங்கி தரேன். ஏற்கனவே அங்கே மக்கள் வரக்கூடாதுன்னு ஒரு தடை போட்டிருக்கு, அதை நீக்கி ஜெயிச்சு தரேன். அந்த இடத்துக்குள்ளே அந்த கனியை வை, இதை வீட்டுக்குள்ளே வை. பணம் வந்து சேர்ந்தாச்சு, நிம்மதியும் வந்து சேர்ந்தாச்சு. நல்லா இருங்க செல்லங்களே. என்னை நினச்சிட்டு பேசுகிறேன், ஜெயிக்கிறேனா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் இப்போ பாரு. வா, அந்த பிள்ளைய விடு, அந்த பொண்ணை விடுறா,
சென்னை பக்தர் வாங்க. சென்னை சென்னை.
காலைல விழுந்துட்டு வா.
கூட்டத்தை பாருங்க சென்னையை. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. வீட்டுக்காரங்க
5 வருஷமா பிரிஞ்சிருக்கோம். 3 வருஷம்
அதான் நான் பாடுறேன். யாரை நம்பி நான் பிறந்தேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. தன்னை மறந்து இருந்தானா, இல்லை உன்னை மறந்து போனானா, அல்லது யாரையும் நினைந்து வாழுகிறானா, அல்லது யாரோடும் இணைந்து இருக்கிறானா? இப்படிப்பட்ட சந்தேக கலக்கம் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. சங்கிலி போட்டதான் நீங்களாம் சொன்னடி காப்பியா? கண்டிப்பாக அவன் வேணுமா?
வேணும்.
இந்த பிள்ளைகளை யார் காப்பாற்றுவான்?
அவர் தான் காப்பாற்றணும்.
வந்த பிறகு அவனை நீ அராஜகம் பண்ணணும்னா பண்ண மாட்டேன். கொஞ்சம் கண்ண மூடி உன் இதயத்துக்குள்ளே நான் இருப்பதாக நினைத்து தியானம் பண்ண பார்ப்போம். கால் வந்துட்டு வரலாம். என் குதிரை ஆந்திரா பக்கம் போயிடுது. என்னென்னு பார்த்தேன். இவங்க அப்பா அடிக்கடி ஆந்திரா பக்கம் போகிறான். புரியுதா? யார் கூட போகிறான்னு பார்த்தேன். வருத்தப்படுவீங்களோ? ஆ, அதுதான் ஒரு தோழியர் கூட போகிறாரு. நல்ல மனுஷன், தங்கமான பையன், பழக தெரிஞ்சவன், வாழ தெரிஞ்சவன் கிடையாது. அவன் மனசை மாற்றி கொண்டு வந்து பிள்ளைகளை பார்க்க வர வச்சா போதுமில்ல? கரெக்டாக 85 நாளில் வருவான். எத்தனை நாளையில் வருவான்?
85 நாள்.
அதுக்கிடையில் உனக்கு வருமானத்துக்கு வழியும் தாரேன், உன் பிள்ளைகளை காப்பாற்றியும் தாரேன். இந்தா வா வா மகளே வா. குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வலி வேதனை ஏற்படுவது இயற்கை. அதுக்கு யாரும் மந்திரம் பண்ண முடியாது, தந்திரம் பண்ண முடியாது. அந்த வலியை உன் மனதை விட்டு நீக்குகிறேன். கண்களை மூடுவாயாக.
ம்.
இன்னிலிருந்து அந்த வலி நினைவே வராது. ஓடிப்போ. நல்லாரு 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 நல்லாரு. கருப்பசாமிக்கு கடன்பட்டு பணத்தால வழக்கு பெற்று வந்தது. யாருக்கு வழக்கு? வா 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 வா. என்னடா வழக்கு தம்பி? என்னம்மா வழக்கு? ஆ, கால் வந்துட்டு வா. நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழ. யார் உங்கள் அப்பனங்க? இன்னைக்கு வரல. கால் வந்துட்டு வாங்க. நம்ம உழைச்சா வாழப்போகிறோம், நம்ம அறிவு நம்மளை காப்பாற்ற போகுது. இரண்டு சாமி சாத்தா நீ வேணா போயிட்டு வா, பார்த்துக்கிடுவோம், என்ன நடக்குன்னு பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற தைரியத்தை அவன் உட்காந்துருக்கான் வீட்டில். அவனை பார்த்தேன், பக்கத்தில் வா. அருமையான வியாபார ஸ்தாபனம், அது மூலமாக கடன்கள், அதில் ஏற்பட்ட விளைவு பிரச்சனைகளால் நீதிமன்றத்தை சார்ந்த ஒரு வழக்கு, அதிலிருந்து உங்களை மீட்டி உரிமையை வாங்கி தந்தால் போதுமில்ல?
கடை எங்க வீட்டுக்காரர் பேர்ல வந்தா போதும். அவங்க அண்ணன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சாமி.
அங்கே போய் பார்த்தேன்.
அவங்க அண்ணன் தான்
எல்லோரும் கொண்டாடுவோம். உன் பேர் என்ன?
பாரிசா பாரிசா பாரிசா.
அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி. நான் பாடின பாட்டுக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குதா? கால் வந்துட்டு வா. என்னப்பா? ஏன்பா?
அவர் கடையை விட்டு கொடுத்து போயிடுவாரு.
உன் புருஷனை பெற்றவர்களும் ஓரவஞ்சனக்காரங்க,
ஆனா அவர் தான் கடையை எழுதி கொடுத்துருக்காரு.
நீதிமான்கள் கிடையாது. இப்போ அவங்களுடைய மனநிலைகளும் ஆன்மாவும் நல்லா இல்லை. இப்போ அவங்க தந்திரம் மந்திரம்லாம் பண்ணி உங்களை டவுன் ஆக்கிட்டாங்க. நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அவன் மனத்தை மாற்றி உங்கள் உரிமையை வாங்கி தந்தால் போதுங்களா? அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய நீதி என்னவோ அதை அப்படி நடத்தி தரேன். ஆனால் நீங்கள் இடம் மாறி இருக்கணுங்கிற நிலைமை இருக்குது. அந்த இடத்துல இருந்தீங்கன்னா யாருக்காவது ஆபத்து வர வைக்கணும் அப்படிங்கிற நிலைமையை அவங்க உருவாக்கியிருக்காங்க. காலன்ட்டுவா. இதுதான் உண்மை.
ஒரு வீடு ஒன்று விற்காம இருக்கு சாமி.
இனம் புரியாத சிநேகம் மறந்தனையோ. அதனால் நீதிமன்ற வழக்கை உனக்கு நியாயமாக முடிச்சு தரேன். இந்த கடனை தீர்க்கிறதுக்காக ஒரு இடத்த விற்கணுமே, அதை நான் விற்று தாரேன்.
ஆமாம்
இவன் படிப்பை விட உழைப்பு தான் உயர்ந்ததுன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். அதனால் படிக்கிறதுல நாட்டம் உள் மனதுக்குள்ளே கொஞ்சம் குறைவு. இப்போமே வருமானத்துக்கு வழிவகுக்க ஒரு திறமை கிடைக்குமா, அதுக்கு ஏதாவது வழி இருக்காங்கிற ஒரு தேடல் உன் உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா, ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இப்போ வயசு வரல உனக்கு. பொறுமையாயிரு, நான் அனுப்பி வைக்கிறேன். கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன். ஜெயிச்சு தந்தால் போதுங்களா? அடுத்து என்னை பார்க்கும்போது அட்வான்ஸோட பார்ப்பேன், எல்லாம் வெற்றி ஆயிரும். இந்த விபூதியை கொண்டு வை,
என் ஒன்றா தூங்கிக்கிட்டே இருக்கேன் சாமி.
ஜெயிச்சுக்கிடுவேன். யார் தூங்குதா?
நான் தான் சாமி.
ஒவ்வொருத்தன் தூங்காமல் எவ்வளோ வருத்தப்படுதான். நல்லா இருங்க மக்கா, போயிட்டு வாங்க.
கடன் காசு வாங்கிட்டாங்க.
ஒரு கல்லில் 9 மாங்காய் எறியக்கூடாது போய் உள்ள கேட்டியா? அதே சென்னை மாநகர் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையாப்பா? வா. பருவம் இல்லை உருவம் பார்த்தா தெரியுமடி. என்னடா வேணும் பிள்ளைக்கு?
கல்யாணம் ஆகும்.
அவட்ட கேட்டியா கல்யாணத்தை பற்றி?
கேட்டேன், தள்ளிக்கிட்டே போகிறா. வர வரலாம் வேணாம் வேணாம்னு.
பருவம் இல்லை உருவம் பார்த்தா.